அனைவருக்கும் வணக்கம். விடியலை நோக்கி சாந்தி. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பரங்கிக்காய் கூட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா ஒரு பரங்கிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிறிதளவு தேங்காய் துருவல், ரெண்டு வரமிளகாய். இந்த பரங்கிக்காய் கூட்டு சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எல்லா வகை பதினாறு வகையான சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. வாங்க இதை எப்படி செய்வோன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஒரு வாணலியை அடுப்பில் வைக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் சூடேறட்டும். கொஞ்சம் சூடேறினோன்னா அதில் கொஞ்சம் சிறிதளவு எண்ணெயை போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடேறட்டும். இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு. அதில் சிறிதளவு கடுகுந்த பருப்பு போடுவோம். கடுகுந்த பருப்பு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு இது வந்து பரங்கிக்காய் வந்து பிள்ளைங்க ரெண்டு வகையான பரங்கிக்காய் இருக்குது. ஒன்று வந்து மஞ்சளாக இருக்கும், இன்னும் வந்து பச்சை பரங்கிக்காவும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பரங்கிக்காயில் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற முதல்ல நம்மளும் சாப்பிடணும். நம்ம சாப்பிட்றத பார்த்து தான் நம்மளுடைய குழந்தைகள் சாப்பிடும். இப்போ பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து சிறிதளவு கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதக்கிக்குவோம். அதுக்கு பிறகு ரெண்டு வரமிளகா கிள்ளி போடுங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா சில சமயம் பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் வரமிளகா கிள்ளி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதோடு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இன்னும் இந்த பரங்கிக்காயில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி நான் அந்த பரங்கிக்காவோட நம்ம எல்லாமே பொரியலுக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போடுறோம். அதோட சிறிதளவு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை எதையாவது கொஞ்சம் சேர்த்து பரங்கிக்காய் வெந்த பிறகு அதை சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைகளை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் அதிகமாக சாப்பிடுவாங்க. பச்சை பரங்கி சின்ன பிஞ்சாக இருந்தால் அதை நம்ம புளிக்குழம்பு கூட வச்சா நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அதோட பரங்கிக்காயை சேர்த்துடலாம். பரங்கிக்காயை சேர்த்த பிறகு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் பத்தரமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்ட பிறகு அதோட அந்த எவ்வளோ அளவுக்கு பரங்கிக்காய் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையாக இருக்கட்டும், வெல்லமாக இருக்கட்டும், இப்போ உடனே நீங்கள் போட்டுறாதீங்க. ஏன்னா காய் வேகாது. இப்போ என்ன சொல்லுவோம், ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக போடுவோம். இந்த பரங்கிக்காய் வேகிறதுக்கெலாம் ரொம்ப நாழிகையெல்லாம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷம் மினிமம், ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்காது. இப்போ நல்லா வேக போடுங்க. நல்லா மூடி போட்டு வேக போடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுன்னா நல்லா இது வந்து நல்லா குலைவாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு, வயசானவங்க சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இது வைட்டமின் ஏ எல்லா சத்துக்களும் நிறைஞ்சது இந்த பரங்கிக்காய். ஆனால் என்ன செய்வோம், நம்ம சில சமயம் அந்த தோலை சீவுறதுக்காக கஷ்டப்படுவோம். அதை நம்ம கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம குழந்தைகளுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் இது சத்துள்ளதாக இருக்கும். இப்போ பார்ப்போம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் வெல்லம் சேர்க்கறது. அதை விட வேணால் கடலப்பருப்பை நம்ம நல்லா கொலைய வேக போட்டு அந்த கடலப்பருப்பை இதோட சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து கடலப்பருப்பு போடாமல் இதை பரங்கிக்காய் மட்டும் போட்டு செய்ய போகிறேன். இதில் வந்து இந்த மாதிரி இதுலேயே வந்து பச்சை மிளகா, வரமிளகா, வெங்காயம் எதுவுமே சேர்க்காம வெறும் பரங்கிக்காயை நல்லா கொஞ்சம் நல்லா கொலைய வேக போட்டு வெல்லம் போட்டு அதை நம்ம கிரேவி மாதிரி எடுத்து கொழுக்கட்டை, நம்ம பூர்ண கொழுக்கட்டை செய்வோம்ல, அது கூட பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். அதுக்கு வந்து இந்த காரம் சேர்க்காம வெல்லம் மட்டும் சேர்த்து நல்லா குலைவாயிட்டோன்னே அதை நம்ம இப்போ கொஞ்சம் வெந்திருக்கு, அதை கொஞ்சம் வதக்கி விடுவோம்.
நல்லா இது கொலைய வெந்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து முக்கால்வாசி பார்த்திங்கன்னா விரத காலங்களில் வந்து கண்டிப்பாக அந்த பரங்கிக்காயை சேர்ப்பாங்க. வெறும் தேங்காய் துருவல் போட்டு பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய் கிள்ளி போட்டு பொரியல் மாதிரியும் சிலவங்க செஞ்சு விரதம் படைப்பாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை மாதிரி புதுசாக செய்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. அப்பப்போ கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டுனோன்னே பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா கொலைய வெந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். திரும்பி மூடி போட்டு வேக போடுங்க. வேக போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சோன்னா தேங்காய் துருவலை வந்து அதோட சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்குறப்ப பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இது மினிமமாக செய்யறது. இங்கே பாருங்க, நல்லா தேங்காய் துருவலை அப்படியே நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டு திருப்பி கொஞ்சம் வேக விடுங்க. இப்போ தேங்காவோட டேஸ்ட்டும் அந்த பரங்கிக்காயில் சேரும். எப்போ வெல்லம் இதெல்லாம் சேர்க்கணுன்னு பார்த்தா நல்லா வெந்து நல்லா கொலைய வந்தோடனே தான் சேர்க்கணும். முன்னாடியே நீங்கள் சேர்த்திட்டிங்கன்னா காய் வேகாது. அதனால் நல்லா கொலைய விடுங்க. இயற்கையிலேயே நிறைய சத்துக்கள் நிறைந்த காய்கறிகள் இருக்குது. அப்பப்போ காய்கறிகளை நம்ம குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ நாமளும் சாப்பிட்டா நம்ம வைட்டமின்கள் எல்லாம் வைட்டமின் டேப்லெட்லாம் சாப்பிடாம நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இப்போ சுகர் பேஷண்ட்டு இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்காம வெறும்படியாக கூட்டு வச்சு கொடுத்துருங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த தேங்காய் போட்டதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். திறந்து பார்க்குறேன். இப்போ அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டி நல்லா குழைவ வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்த பிறகு தான் நம்ம வெல்லம் போடுறதோ நாட்டு சக்கரை போடுறதோ அதெல்லாம் நம்ம போடணும். முன்னாடியே போட்டால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு நம்ம சர்க்கரை சேர்க்குறது. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்கும் போது கொஞ்சம் இலகும். அதனால தான் கொஞ்சம் இதை நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இன்னும் குலைவாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து கொஞ்சம் நல்லாவே குழைய விடுங்க. இப்போ நான் இன்றைக்கி வந்து வெல்லம் சேர்க்கல, சுகர் தான் சேர்க்குறேன். இதில் இதையும் சேர்த்து செய்யலான்றதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போடுறப்ப இனிப்பாக இருக்கும். அதை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை இதில் சேர்க்குறேன். பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் நல்லா வெந்துருச்சு, குலைவாக வந்துருச்சு. கொஞ்சம் இனிப்பாக இருந்தது அப்படின்னா பிள்ளைங்க விரும்பி நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் வதக்கி விடுங்க. இந்த இது நல்லா கரையட்டும். இப்போ பரங்கிக்காய் கூட்டு ரெடி. இதை நம்ம சாயந்தர நேரத்தில் இது மாதிரி கூட்டு செஞ்சு ஒரு ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிடலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், புளிக்குழம்பு இந்த மாதிரிலாம் அந்த கூட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். எங்கள் விடியலை நோக்கி சாந்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு, ஷேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே thanks. Comment பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். இதை நம்ம முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.